இலங்கை தரை மீது ஆட்டம் காட்டி கொண்டிருக்கக்கூடிய டிட்வா புயல் தொடர்ந்து மேற்கு நோக்கியே நகர்ந்து நாளை மாலைக்குள்ள ராமேஸ்வரத்துக்கு மிக நெருக்கமாக வரப்போகுது. நாளை காலைக்குள்ள மன்னார், புத்தாளம் இந்த பகுதிக்கு நெருக்கமாக வந்துடும். நாளை மாலைக்குள்ள ராமேஸ்வரத்துக்கு நெருக்கமாக வரும். அதன் பிறகு நம்மளுடைய பாக் நீரணை, அதாவது தமிழ்நாட்டுக்கும் இலங்கைக்கும் இடைப்பட்ட பகுதியில் இருக்கக்கூடிய அந்த கடல் இருக்கு பார்த்தீங்களா, அதுக்கு பேரு பாக் நீரணைன்னு சொல்லுவாங்க. அந்த பகுதிக்கு இந்த டிட்வா புயல் வரப்போகுது. இதன் காரணமாக நாளைக்கு ஒரு நாள் முழுவதுமே ராமநாதபுரம் மாவட்டத்தில் கடுமையான காற்று இருக்கும். கிட்டத்தட்ட எழுபது கிலோமீட்டர் வேகத்துல காற்று வீசலாம். குறிப்பா ராமேஸ்வரம், தனுஷ்கோடி இந்த பகுதியில காற்றோட தீவிரம் ரொம்பவே கூடுதலா இருக்கும். ஏன்னா இந்த டிட்வா புயல் எங்க வரப்போகுது? நம்மளுடைய ராமநாதபுரத்துக்கு மிக நெருக்கமா வந்து மன்னாருக்கும், அதாவது தலைமன்னாருக்கும் நம்மளுடைய ராமநாதபுரம் மாவட்டத்துக்கும் இடைப்பட்ட பகுதியா இருக்கக்கூடிய இந்த தனுஷ்கோடி இந்த பகுதியில தான் வந்து நிலவ போகுது. எது? இந்த டிட்வா புயல். தொடர்ந்து இது வந்து வடக்கு நோக்கி நகர்ந்து பாக் நீரணை பகுதியிலேயே நாளை முழுவதும் இருக்க போகுது. நாளைக்கு நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி, நாளைக்கு வெள்ளிக்கிழமை முழுக்க அங்கேயே இருந்து நாளை மறுநாள் நாளை மறுநாள் தான் இது வந்து மிக நெருக்கமாக நம்மளுடைய புதுக்கோட்டை மாவட்டம், தஞ்சாவூர் மாவட்டம், திருவாரூர் மாவட்டம், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நாகப்பட்டினம் மாவட்டத்தில் படிப்படியாக இந்த கடற்கரை ஓரத்திலேயே இது கரையை கடப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. நம்ம என்ன சொல்கிறோம்னா, இது வந்து நாகப்பட்டினத்திலேருந்து ராமநாதபுரத்துக்கு இடைப்பட்ட பகுதியில் கரையை கடப்பது போல இப்போ வானிலை படங்கள் காட்டுது. நம்ம புதுச்சேரி வரைக்கும் கூட வச்சுக்கிருவோம். இது நம்மளுடைய இந்திய வானிலை ஆய்வு மையம் இது வந்து சென்னையை நோக்கி போகுது, அப்படியே வந்து அதுக்கு தான் வரைபடம் போட்டிருக்காங்க. ஆனால் இப்போ பார்க்கும்போது இது நம்மளுடைய பாக் நீரணை பகுதிக்கு தான் வரப்போகுது, உறுதியாயிருச்சு. நாளைக்கு காலையில் பாருங்களேன், ராமநாதபுரம் மாவட்டத்தில் காற்று வந்து கடுமையாக வீசும். அதனால வந்து குறிப்பாக நான் என்ன சொல்ல வரேன்னா, ராமேஸ்வரம், தனுஷ்கோடி இங்கெல்லாம் போகிறதெல்லாம் தவிர்த்துருங்க. ஏன்னா இந்த நிகழ்வு, இந்த புயல், டிட்வா புயல் நாளைக்கு ராமேஸ்வரத்தில் தான் வந்து நீடிக்க போகுது. அதனால அங்கே இருக்கக்கூடிய சுற்றுலா பயணிகள் நிறைய பேர் வருவாங்க. நாளைக்கு ராமநாதபுரம் மாவட்டமே ஒரு ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். நாளைக்கு முழுவதுமே ராமநாதபுரம் மாவட்டத்தில் கடுமையான காற்று நாளைக்கு வீசும். இலங்கையில் ஆல்ரெடி அங்கே கொட்டு கொட்டுன்னு கொட்டிக்கிட்டு இருக்கு மழை. நாளைக்கு புத்தாளம், அதுக்கப்புறம் மன்னார் இந்த பகுதியிலலாம் காற்று சுழட்டி அடிக்கும். அது மட்டும் இல்லாமல் இது படிப்படியாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த நிகழ்வு நம்மளுடைய டெல்டா மாவட்டத்தை நோக்கி தான் வந்துக்கிட்டே இருக்கு அப்படிங்கிறத நான் மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிட்டு இருக்கேன். கஜா புயலுக்கு அப்புறம் ஒரு தீவிரமான ஒரு ஒரு புயல். நம்ம இது வரைக்கும் ஒரு புயல் வந்து டெல்டா மாவட்டத்தில் வந்து மோதலை. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே பாக் நீரணை பகுதிக்கு வரப்போகுது. அப்போ தொண்டி, அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா மணமேல்குடி, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய அதிராம்பட்டினம், அதுக்கப்புறம் இப்படி இந்த பகுதி அந்த தஞ்சாவூர் மாவட்டத்தோட கடற்கரை ஓரம், புதுக்கோட்டை மாவட்டத்தோட கடற்கரை ஓரம், ராமநாதபுரம் மாவட்டத்தோட கடற்கரை ஓரம், இங்கெல்லாம் வந்து தீவிரமான மழைப்பொழிவு இருக்க போகுது.
ஸோ இந்த மாதிரி ஒரு நிகழ்வு, இந்த மாதிரி ஒரு புயல் வந்து இந்த இடத்துக்கு வரும்னு யாருமே எதிர்பார்க்கல. ஆனால் வந்து இது மாதிரி இப்போ வானிலை படங்கள் காட்டுது. அதனால இது வந்து தஞ்சாவூர் மாவட்டம் இல்லாட்டி திருவாரூர் மாவட்டம் இல்லாட்டி புது இது நாகப்பட்டினம் மாவட்டம் இங்கே தான் கரையை ஏறப்போகுது. இருந்தாலும் இது பாக் நீரணை பகுதியில் நிலவுறனால நம்மளுடைய ராமநாதபுரம் மாவட்டமாக இருக்கட்டும், சிவகங்கை மாவட்டம் கூட வச்சுக்கலாம், சிவகங்கை மாவட்டமாக இருக்கட்டும், புதுக்கோட்டை மாவட்டமாக இருக்கட்டும், அதே போல் தஞ்சாவூர், அதன் பிறகு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய திருவாரூர், நாகப்பட்டினம் வரைக்கும் பலத்த மழை இந்த பகுதியில் இருக்க போகுது நாளை முழுவதும். இதுதான் இப்போ வானிலை படங்கள் காட்டக்கூடிய செய்தி. அதனால நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ராமேஸ்வரம் ராமேஸ்வரம் அப்புறம் தனுஷ்கோடி இங்கெல்லாம் போகிறத தயவு செய்து நாளைக்கு தவிர்த்துருங்க. அதே போல் ராமநாதபுரம் மாவட்டத்திலையும் காற்றுடைய தீவிரம் ரொம்ப கூடுதலாக இருக்கும். ரொம்ப குறிப்பாக சொல்லணும்னா இது பாக் நீரணை பகுதிக்கு வரப்போகிறனால நம்மளுடைய தொண்டியாக இருக்கட்டும், மணமேல்குடியாக இருக்கட்டும், அதிராம்பட்டினமாக இருக்கட்டும், முத்துப்பேட்டை, அப்படியே அங்கே வேதாரண்யம் வரைக்கும் வந்து அந்த ஓரத்தில் தான் அங்கே தான் வந்து இந்த புயல் வந்து நீடிக்க போகுது. அதனால ரொம்ப ரொம்ப பாதுகாப்பாக இருக்கணும். நாளைக்கு காலையில் மன்னார் புத்தாளம் பகுதிக்கு வர்றது படிப்படியாக நாளைக்கு மாலைக்குள்ள, அதாவது நம்மளுடைய ராமேஸ்வரம் அந்த மன்னார் பகுதியிலேயே வந்து மன்னாருக்கும் நம்மளுடைய ராமேஸ்வரம் அதுக்கெல்லாம் எவ்வளோ தூரம், ரொம்ப பக்கங்க. தலைஞாயிறு, நான் தலைஞாயிறுங்கிறேன் பாருங்க, இங்கே தலைமன்னாருன்னு சொல்லுவாங்க. தலைமன்னாருக்கும் ராமேஸ்வரத்துக்கும் இடைப்பட்ட பகுதி மிக மிக குறைவு. அதனால இது நாளைக்கு ராமேஸ்வரத்தில் வந்து நின்றுக்கிட்டு காற்று வந்து கடுமையான காற்றை வந்து நாளைக்கு வீசப்போகுது. அங்கேயே இருந்து கொண்டே இருக்கும். நாளை முழுக்க இது பாக் நீரணை பகுதியிலே இருப்பது போல வானிலை படங்கள் காட்டுது. நம்ம முன்னாடி சொல்லியிருந்தோம் இது வந்து டெல்டா மாவட்டத்திலாம் கரையை கடக்க போகுது. ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நாகப்பட்டினத்துக்கு போய் அப்படி வரும்னு பார்த்தோம். ஆனால் இது என்னன்னா பாக் நீரணை பகுதிக்கு வர்றனால இது வந்து நாகப்பட்டினம் இல்லாட்டி திருவாரூர் இல்லாட்டி தஞ்சாவூர் இல்லாட்டி வந்து பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டை, இந்த பக்கம் ராமநாதபுரம், இங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா இது கரையில் ஏறுவதற்கு வாய்ப்பு இருக்குது. இந்த இடத்துல தான் எங்கேயாவது கரையை கடப்பதற்கான வாய்ப்பு மிக மிக அதிகமாக இருக்குது. ஸோ அடுத்த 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 அறிக்கையில் நம்ம வந்து வேற ஏதாவது மாற்றங்கள் வந்தால் பார்க்கலாம். இப்போ வரைக்கும் நான் சொல்கிறேன் என்னன்னா, இது ஒன்று நம்மளுடைய நாகப்பட்டினம் மாவட்டம் இல்லாட்டி திருவாரூர் மாவட்டம் இல்லாட்டி தஞ்சாவூர் மாவட்டம் இல்லாட்டி புதுக்கோட்டை மாவட்டம் இல்லாட்டி ராமேஸ்வரம் ராமேஸ்வரம் ராமநாதபுரம் மாவட்டம், இங்கே தான் இது வந்து கரையை கடக்கணும். ஏன்னா இது வந்து பாக் நீரணை பகுதிக்கு வரப்போகுது அப்படிதான் தெரியுது வானிலை படங்கள். ஏதோ இது நான் விளையாட்டுக்கெல்லாம் சொல்லலை, அதனால ரொம்ப எச்சரிக்கையா இருங்க. ஏற்கனவே எச்சரிக்கையெல்லாம் நம்மளுடைய இந்திய வானிலை மையம், சென்னை வானிலை மையம்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதை பற்றியெல்லாம் நியூஸ் ஓடிக்கிட்டு இருக்கு. நான் கொடுக்கக்கூடிய செய்தி என்னன்னா, அப்படியே அதை வந்து ரொம்ப அக்யூரேட்டாக பார்த்து நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். டெல்டா மாவட்ட மக்கள் ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையா இருங்க. நான் மீண்டும் சொல்லிட்டேன், இது யாருமே எதிர்பார்க்காத ஒரு புயல். ஒரு பதினஞ்சு இருபது நாளைக்கு முன்னாடியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் சென்னியாறு புயல் உருவாகும், அது உருவாகும்னு அதை பற்றியே பேசிக்கிட்டு இருந்துட்டோம். இப்போ இந்த டிட்வா புயல் இது திடீரென்று உருவாகி திடீரென்று இலங்கையில ஒரு கொடூரமான மழையை கொடுத்து நம்மளுடைய டெல்டா மாவட்டத்தை வந்து நெருங்க போகுதுங்கிறதான் நான் சொல்ல போறேன். டெல்டா மாவட்ட மக்களே மீண்டும் சொல்றேன், ரொம்ப எச்சரிக்கையா இருங்க. நான் மறுபடியும் சொல்லிட்டு போறேன், அதாவது ராமேஸ்வரம், குறிப்பா ராமநாதபுரம் மாவட்டமா இருக்கட்டும், அதுக்கப்புறம் நம்மளுடைய சிவகங்கை மாவட்டம், புதுக்கோட்டை மாவட்டம், அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர், அப்படியே வந்து திருவாரூர், அப்படியே நாகப்பட்டினம். இது திருவாரூர்ல போய் தான் வந்து பார்த்தீங்கன்னா கரையை தொடுவது போல வானிலை படங்கள் காட்டுது. நாகப்பட்டினம், திருவாரூர் இந்த இடைப்பட்ட பகுதியில், இந்த முத்துப்பேட்டை, அங்கே வேதாரண்யம் வரைக்கும் இருக்கக்கூடிய பகுதியில் என்ன நடக்குதுங்கிறத அடுத்த அறிக்கையில பார்க்கலாம். இப்படிதான் வானிலை படங்கள் காட்டுது. அங்கே என்ன நடக்குதோ அதை நாம் அப்பப்போ உங்கள்கிட்ட வந்து சொல்லணுங்கிறது என்னுடைய கடமை. பாக் நீரிணை பகுதிக்கு இந்த டிட்வா புயல் வரப்போது. வலுவிழந்து இது கரையை கடப்போகுது. ஒரு தீவிரமான புயலாகவே இது வந்து புயலாக கரையை கடக்காது, வலுவிழப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது இது கரையை நெருங்கும் போது. அடுத்த அறிக்கையோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.